நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா நெஞ்சங்களுக்கும் வணக்கம். கடந்த 2 வாரங்களா மதராசி படத்துக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 7-8 படங்களை நான் தியேட்டரில் பார்த்திருந்தாலும் கூட அதில் எந்த படத்தையுமே ரிவ்யூ பண்ணுறதுக்கு நேரம் கிடைக்கல. ஆஃபீஸ் வேலை, பர்சனல் கமிட்மெண்ட்ஸ்னு ரொம்ப டைட்டாக போச்சு இந்த 2 வாரம். ஸோ அடுத்தடுத்து வரிசையாக நம்ம சேனலில் Thandakaaranyam, Kumara Sambhavam, bad girl, Gandhi Kannadi, bomb, weapons, bring her பேக்னு நான் தியேட்டரில் பார்த்த எல்லா படங்களோட ரிவ்யூவும் ஒன்றொன்னா வரும். இப்போ இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது இயக்குனர் பாரஞ்சித் ப்ரொடக்ஷனில், இயக்குனர் அதியன் ஆதிரை டைரக்ஷனில் Kalaiyarasan, Attakathi Dinesh, Shabeer Kallarakkal, பாலசரவணன் மற்றும் பலர் நடிச்சிருக்கிற தண்டகாரண்யம் தமிழ் திரைப்படத்தோட விமர்சனம். இந்த படத்தோட கதை என்னன்னா, இந்த கதை 2008ல இருந்து 2010ஆம் ஆண்டு காலகட்டத்துக்குள்ள நடக்குது. ஜார்க்கண்ட்ல நடந்த சில உண்மை சம்பவங்களை மையமாக வச்சு எழுதப்பட்ட ஒரு கதை இது. படத்தோட ஆரம்பத்துல கதையின் நாயகன் கலையரசனும் அவரோட நண்பர் பாலசரவணனும் பாராமிலிட்டரி ஃபோர்ஸ்ல சேர்றதுக்காக ட்ரைனிங் எடுக்கிறதா காட்டப்படுது. இதுக்கு முன்னால தன்னோட பழங்குடி கிராமத்துல, தன்னோட மலை கிராமத்துல வாழ்ந்துட்டு இருந்த கலையரசன் எப்பவுமே அந்த காட்டிலேயே தன்னோட மக்களோடவே இருக்கணும், அங்கேயே ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஆகணும்னு நினைச்ச அவரு இப்ப தன்னோட காதலி, அண்ணன், அப்பா எல்லாத்தையும் விட்டுட்டு 2000 கிலோமீட்டர் தாண்டி வந்து ஜார்க்கண்ட்ல இந்த ட்ரைனிங்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. எதுக்காக கலையரசன் தன்னோட குடும்பம், காதலி, ஆசைகள் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்திருக்கிறாரு? அவரோட ஊர்ல 7 வருஷமா அவர் பார்த்துட்டு இருந்த அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் உத்தியோகம் என்னாச்சு? இங்க ஜார்க்கண்ட்ல அவர் என்ன மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கிறாரு? அவரோட ஊர்ல ஒரு ஃபாரஸ்ட் ஆக்டிவிஸ்டா இருந்த அவரோட அண்ணன் Attakathi தினேஷ்க்கு என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துச்சு அப்படின்னு பல விஷயங்களை சுத்தி நகருது இந்த தண்டகாரண்யம் படத்தோட கதை. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் ரொம்பவே புதுசான ரெஃப்ரெஷிங்கான ஒரு ப்ரமைஸ் இது. ஒரு கதையா மட்டும் பார்த்தீங்கன்னா படம் பார்க்குற ஆடியன்ஸை உலுக்கி போட்டுறக்கூடிய ஒரு விஷயம் இதில் இருக்கு. ஜார்க்கண்ட்ல 2014 நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி இந்த படத்தோட கதையை எழுதியிருக்காங்க. நாம வாழ்ற இந்த நாட்டில் 10 வருஷம் முன்னால இப்பேற்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கா அப்படிங்கிற அந்த அதிர்ச்சி, ஒரு அரசாங்கம் தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணா போகும், என்ன வேணா பண்ணுங்கிற அந்த உண்மை ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிடுது. இது அதிகம் யாருமே டச் பண்ணாத ஒரு லைன் அப்படிங்கிறதாலேயே அந்த கதை நம்மளை மொத்தமாக அப்சர்வ் பண்ணிக்குது. இது போக அந்த ஃப்ளாஷ்பேக் காட்சிகளும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. காட்டை பாதுகாக்க வேண்டிய ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸே என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்றாங்க, யாரையோ பாதுகாக்கிறதுக்காக பழங்குடி மக்களை பலியாக்குறாங்க, சட்டங்கள் எல்லாம் அவங்க சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை ரொம்ப விரிவாகவும் சுவாரஸ்யமாகவும் காட்சிப்படுத்தியிருந்தாங்க. மானை அடிச்சு சாப்பிட்டாங்க அப்படின்னு பொய் கேஸ் போடுறது, ஏலம் எடுக்கிற சீன், கலையரசனுக்கு வேலை பறி போகிற சீன் அப்படின்னு நிறைய காட்சிகள் இம்பாக்ட்ஃபுல்லாக இருந்தது. அதே போல் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நக்சல் சரண்டர், அவங்களுக்கான மறுவாழ்வு திட்டம் அப்படின்னு ஒரு சீன் வரும். அந்த சீனே பகீர்னு இருந்தது. ஆனால் அதுக்கடுத்து அதை வச்சு என்னவெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. இந்த ஒட்டுமொத்த படத்துல நக்சல் சரண்டர், பழங்குடி மக்களோட பிரச்சனைகள் அப்படின்னு இந்த 2 விஷயங்களுமே ரொம்ப சிறப்பாக கையாளப்பட்டிருந்தது.
படத்தோட ஆரம்பத்தில் வரக்கூடிய அந்த ட்ரைனிங் காட்சிகள் படமாக்கப்பட்ட விதமும் நல்லா இருந்தது. இந்த படத்தோட முக்கியமான பலம் காஸ்டிங். முருகன் அப்படிங்கிற கேரக்டரை Kalaiyarasan ரொம்ப அருமையாக கேரி பண்ணியிருக்கிறாரு. தன்னோட ஊரையும் காதலையும் நினைச்சு ஃபீல் பண்றது, ஊர்லேயும் சரி கேம்ப்லையும் சரி எவ்வளவுதான் அவமானப்படுத்தப்பட்டாலும் தொடர்ச்சியா பொறுமையாவே இருக்கிறது அப்படின்னு நிறைய காட்சிகள் சிறப்பாக நடிச்சிருக்கிறாரு. Attakathi Dinesh சடையன் அப்படிங்கிற அந்த கேரக்டருக்கு என்ன தேவையோ அதை நீட்டாகவே பண்ணியிருக்கிறாரு. கன்வின்சிங்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. ஆனால் அவர் வரக்கூடிய பல காட்சிகளில் லிப்ஸிங்கே சுத்தமாக இல்லை. அது டப்பிங் பிரச்சனையா இல்லை டயலாகே மொத்தமாக மாற்றிட்டாங்களான்னு தெரில. ஏன்னா அது அவருக்கு மட்டும் இல்லை, வேற சில கேரக்டர்ஸ்க்கும் அதை பார்க்க முடிஞ்சுது. குறிப்பாக இன்டர்வலுக்கு முன்னால் அமிதாப் அப்படிங்கிற கேரக்டர் கிட்ட உஸ்தாத் அப்படிங்கிற கேரக்டர் வந்து கிட்ட வந்து கோவமா பேச வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் கிட்ட வந்துட்டு பேசாமலே போயிடுவார். அதை பார்த்தா லைட்டாக ஒரு ஜம்ப் இருந்த மாதிரி இருந்தது. அந்த இடத்துல பேசப்பட்ட டயலாகை ரிமூவ் பண்ணிட்டாங்களா இல்லை படத்தில் மொத்தமாகவே சென்சாரில் நிறைய டயலாக மாற்றிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த படத்தில் ஹீரோக்கள் ரெண்டு பேரையும் தாண்டி அதிகம் ஸ்கோர் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அமிதாப் அப்படிங்கிற கேரக்டரில் வரக்கூடிய ஷபீர் கல்லரக்கல் தான். இன்ஃபேக்ட் இந்த படத்தில் ரொம்ப எஃபெக்டிவாக எழுதப்பட்டிருக்கிற கேரக்டரும் அவரோடது தான். அதை அவர் ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்கிறாரு. குறிப்பாக ரொம்ப வெறப்பாக இருக்கக்கூடிய அந்த முதல் பாதி காட்சிகளை விட அவரோட கேரக்டரோட இன்னொரு பக்கத்தை காட்டக்கூடிய அந்த செகண்ட் ஹாஃப் காட்சிகளில் ரொம்ப இம்ப்ரெசிவான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. அவரோட சப்டிலான அந்த பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த படத்தில் இன்னொரு சர்ப்ரைசிங்கான பெர்ஃபார்மன்ஸ் யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா கலையரசனோட காதலியாக வரக்கூடிய வின்சு ராச்சல் சாம் தான். அவங்களோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கமான லவ் இன்ட்ரெஸ்ட் கதாபாத்திரம் தான். பெருசாக முக்கியத்துவம்லாம் இல்லாத ஒரு கேரக்டர் தான். இருந்தாலுமே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் அட்ராக்டிவாக இருந்தது. ரொம்ப இயல்பான ஒரு முகமாக தெரிஞ்சாங்க. ஜஸ்டின் பிரபாகரன் அவர்களுடைய பாடல்கள், பின்னணி இசை ரெண்டுமே ஒரு ப்ளஸ் பாயிண்டாக தான் இருந்தது. காவக்காடே, அடியே அலங்காரி அப்படிங்கிற ரெண்டு பாட்டுமே கேட்டதுமே பிடிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் அவரை மாதிரி ஒரு டேலண்டடான கம்போசர் இருக்கும்போது எதுக்காக ஒவ்வொரு சீன்லையுமே இளையராஜா அவர்களுடைய பாடல்களை யூஸ் பண்ணிருக்காங்கன்னு தோணுச்சு. அதை அவாய்ட் பண்ணிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஓ பிரியா பிரியா பாட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனால் அந்த லவ் சீன்ஸ் எல்லாமே ஜென்ரிக்காக தான் இருக்கு அப்படிங்கிறதால அவங்க என்ன இன்டென்ஷனில் என்ன ட்ரை பண்ணியிருக்காங்களோ அது பெருசாக ஒர்க் ஆகலை. அதே போல் மனிதா மனிதா பாட்டை யூஸ் பண்ண விதமாகட்டும், அதை திரும்ப திரும்ப செகண்ட் ஹாஃப் முழுக்க யூஸ் பண்ணிட்டே இருக்கிறதாகட்டும், அதுவும் வந்து ஒரு லேசி சாய்ஸாக தான் பட்டது. இந்த படத்தோட குறைகள் என்னன்னா, முதல் முக்கியமான மைனஸ், இப்படிப்பட்ட ஒரு சூப்பரான கதையை கையில் வச்சுக்கிட்டு அதை ரியலிஸ்டிக்கான படமாக எடுக்கலாமா இல்லை கமர்ஷியலாக கொண்டு போகலாமா அப்படின்னு ரொம்பவே குழம்பிட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா செகண்ட் ஹாஃபில் Attakathi Dinesh வரக்கூடிய காட்சிகள் எல்லாமே ரொம்ப கமர்ஷியலாக சினிமாத்தனமாக தான் இருந்தது. ஒரு போராளியோட எழுச்சியை காட்டுறதா நினச்சி இவங்க வச்சிருக்கக்கூடிய சீன்ஸ் எல்லாமே, அந்த காட்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கமான மசாலா படத்தை பார்க்குற மாதிரி தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வரக்கூடிய அந்த ஃபிளாஷ்பேக் சுவாரஸ்யமாக இருந்தாலுமே கூட பெரும்பாலான காட்சிகள் அதுலேயே போயிடுது. மீதி கொஞ்ச நேரமும் ஷபீருக்கும் கலையரசுக்குமான அந்த சண்டையை காட்டுறதுலேயே போயிடுது. ஸோ ஆக்சுவல் ஸ்டோரி வந்து செகண்ட் ஹாஃப்ல தான் ஸ்டார்ட்டே ஆகுது. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல ஒரு சில நல்ல மூமெண்ட்ஸ் இருந்தாலும் கலையரசனை தேடி அவர் வீட்டுக்கு போலீஸ் வரக்கூடிய அந்த சீன்லேருந்து படம் மொத்தமாக படுத்துடுது. தினேஷை கூட்டிகிட்டு போய் டார்ச்சர் பண்ணக்கூடிய காட்சிகள், அதுக்கடுத்து அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சினிமாத்தனமா இருந்தது. ஒரு மாதிரி ஒட்டவே இல்லை, ஃபேக்காக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். யோசிச்சு பார்த்தா ஃபேக் நக்சல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேசக்கூடிய இந்த படத்தில் Attakathi Dinesh ஓட கேரக்டர் இல்லாமலேயே நிச்சயமா இந்த கதை நகரும், அவர் இருந்தால் தான் அந்த கதை நகரும் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஒரு கமர்ஷியல் ஆங்கிளுக்காக மட்டுமே அவரோட கேரக்டர் கொண்டு வந்த மாதிரி தான் இருந்தது. அந்த ஜார்க்கண்ட் போர்ஷன்ஸ்லையுமே கூட பார்த்தீங்கன்னா கடைசி ஐஜி கேரக்டரை பார்த்து ஹீரோ கேட்கக்கூடிய அந்த கேள்வி இருக்கிற அழுத்தம் இன்னும் நிறைய காட்சிகள் இருந்திருக்கலாமே, நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. அதே போல் முதல் பாதியில் அந்த கேம்ப்ல எல்லா விஷயங்களையும் பொறுத்து பொறுத்து போகிற ஹீரோ முத முதல்ல திருப்பி அடிக்கிற அந்த முக்கியமான சீன் கூட ஒரு சாதாரண காட்சியாக கடந்து போயிருச்சு. அண்ட் இந்த படத்தோட சோல் மாதிரி உயிர் மாதிரி இருந்திருக்க வேண்டியது ஹீரோவோட லவ் தான். ஆனால் அது சம்மந்தப்பட்ட காட்சிகள் எல்லாமே ரொம்ப ஜென்ரிக்காக இருந்தது. புதுசாகவும் எதுவும் இல்லை, அந்த ரெண்டு பேருக்காக ஃபீல் பண்ண வைக்கிற மாதிரியும் எதுவுமே இல்லை. அண்ட் செகண்ட் ஹாஃப்ல வரக்கூடிய நிறைய எமோஷனல் காட்சிகளும் எதுவுமே கனெக்ட் ஆகாத மாதிரி தான் இருந்தது. உதாரணத்துக்கு ஹீரோவோட குடும்பம் அடிக்கடி அவங்க பேசுறதெல்லாம் வந்து அவர் கண்ணு முன்னால வந்து போற மாதிரியான அந்த ஃபிளாஷ் கட்ஸை உதாரணமாக சொல்லலாம். அண்ட் இந்த படத்தோட சில முக்கியமான காட்சிகளை பார்க்கும்போது உங்களுக்கு விசாரணை, விடுதலை, டானாக்காரன் இந்த மாதிரி சில படங்கள் ஞாபகம் வரலாம். ஆனா அந்த படங்கள் அளவுக்கு இதுல பேசப்பட்டிருக்கிற டாபிக் அழுத்தமா பேசப்படல அப்படிங்கிறது தான் சோகம். அண்ட் இந்த படத்துல ரொம்ப உறுத்தலா இருந்த இன்னொரு விஷயம் என்னன்னா, பாரஞ்சித் அவர்களுடைய படங்கள்ல ஒரே செட் ஆஃப் ஆக்டர்ஸ் திரும்ப திரும்ப ஒரே மாதிரியான கதாபாத்திரங்கள் நடிக்கிறது தான். அந்த விஷயம் தான். ஒரே செட் ஆஃப் ஆக்டர்ஸ் வேற வேற மாதிரியான கேரக்டர்ஸ்ல புதுசான கதாபாத்திரங்கள் நடிக்கிறாங்கன்னா அது புதுசாக தெரியும், நல்லா இருக்கும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரே ஆட்களை ஒரே மாதிரியான கேரக்டர்ஸ்ல நடிக்க வைக்கிறது பயங்கர டைப் காஸ்டாக தான் இருந்தது. அது கொஞ்சம் போரிங்காக தான் இருக்குது. அவங்க இதுக்கு முன்னாடி நடித்த பழைய படங்களை ஞாபகப்படுத்துகிற மாதிரி தான் இருந்தது. உதாரணத்துக்கு ரொம்பவே அப்பாவியான அழுமூஞ்சியான மனைவி கேரக்டரில் ரித்விகா நடிக்கிறதாகட்டும், பண்ணையார் மாதிரியான இல்லை ஒரு ஜாதி வெறியன் மாதிரியான கதாபாத்திரத்தில் வேட்டை முத்துக்குமார் நடிக்கிறதாகட்டும், இந்த மாதிரியான சில ரெப்புடேஷன்ஸ். மொத்தத்தில் இந்த தண்டகாரண்யம் திரைப்படம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, சுவாரஸ்யமான ஃபர்ஸ்ட் ஹாஃப், அண்டர்வெல்மிங்கான செகண்ட் ஹாஃப்னு ஒரு ஆவரேஜான சோஷியல் ட்ராமா. வெற்றிமாறன் அவர்கள் எடுத்த விடுதலை பார்ட் 1, விசாரணை மாதிரி இந்த சிஸ்டத்தை கேள்வி கேட்கக்கூடிய ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லான ஒரு படமாக, ரொம்பவே பிரமாதமான ஒரு படைப்பாக வந்திருக்க வேண்டிய ஒரு கதையை ரைட்டிங்கில் கோட்டை விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே இந்த தண்டகாரண்யம் படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் வேற ஒரு வீடியோ சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful.